ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சந்தகை வந்து எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துக்கலாங்க. முதல்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சந்தகைக்கு புழுங்கரிசியை ஊற வச்சு அரைச்சி இட்லி மாவு பதத்துக்கு கொண்டு வந்து அதை இட்லி ஊற்றி அதுக்கப்புறம் நம்ம சந்தகை மரத்தில் வச்சு புழிஞ்செடுப்போம். இப்போல்லாம் அப்படி இல்லைங்க, எல்லாமே கடையில் வாங்கிக்கிறது. இருக்கிறதுலே வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை பார்த்தீங்கன்னா சந்தகை புழிஞ்செடுக்கிறது தான். நாங்களாம் சின்ன வயசுல இந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ரெடிமேடாக எல்லாம் வாங்கிக்கிறது. பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சந்தகை வந்து கடையில் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. நம்ம இது எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். சட்டியில் எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்த பிறகு கொஞ்சமாக கடலைப்பருப்பும் உளுந்து பருப்பும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா செவந்த பிறகு நான் 2 பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேங்க. அதையும் அது கூட இதுக்கு வந்து வரமிளகா பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 பக்கம் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து பச்சை மிளகா சேர்த்துற மாதிரி இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம். வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் வந்து நல்லா செவக்க வணங்கட்டும். கடையில் 1 கிலோ சந்தகை வாங்கிட்டு வந்துருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு குண்டால போட்டு நல்லா அப்படியே உதுத்து மாதிரி வச்சிடலாம். அதை ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம வெங்காயம் மிளகாயெல்லாம் நல்லா வணக்கிக்கலாம். வணங்கின பிறகு தக்காளி வந்து ஒரு 10 தக்காளி பக்கம் வெட்டி வச்சுருக்கேங்க, கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். இது வெறும் தக்காளி மட்டும் போட்டு தாளிக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து தக்காளி நான் சேர்த்துருக்கிறேன். தக்காளி போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. இது வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே வேகணும். தக்காளி வணங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா அந்த சுருளை வணங்குற அளவுக்கு நம்ம அப்படியே விட்டுறலாங்க. ஒரு 15 நிமிஷம் பக்கம் அப்படியே வேக விட்டுறலாங்க தக்காளியை. அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா இஞ்சி நல்லா தக்காளி சுருண்டு வர அளவுக்கு அப்படியே விட்டுறலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா சட்டியில் நல்லா ஒட்டி வர மாதிரி வந்துருச்சு. இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுறலாம். பார்த்தீங்கன்னா நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ வர தக்காளியில பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வேகணும். அப்போதான் அந்த தோலெல்லாம் வந்து நல்லா மசிஞ்சு வரும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற சந்தையை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்குது, நல்லா சாஃப்டாகவே இருக்குது. இப்போ எல்லா சந்தையும் நம்ம அதில் சேர்த்துட்டு அப்படியே கிளற ஆரம்பிச்சிடலாங்க. இந்த சந்தையை பார்த்தீங்கன்னா தக்காளியோட சேர்ற மாதிரி ரொம்ப நேரம் கொஞ்சம் அப்படியே கிளறி எடுக்கணுங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் சைஸில் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி கொஞ்ச நேரம் அப்படியே கிளறிக்கலாங்க. அந்த தக்காளியோட ஃப்ளேவர் வந்து எல்லா சந்தையிலும் இந்த ஒயிட் கலரில் தெரியாத மாதிரி நல்லா போட்டு கிளறி எடுத்துக்கலாம்.
வந்துட்டாங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் கலர் சந்தையெல்லாம் கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. இந்த மாதிரி மீடியம் சைஸில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி எடுத்துட்டிங்கன்னா சுட சுட சந்தகை சூப்பராக ரெடி ஆயிரும். தேங்காய் சட்னி காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.